iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பதகன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் திண்டுக்கல்லை சேர்ந்த ரசவாத வாசியோக சித்தர் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா கிட்ட இன்றைக்கி நாம் வாயு அப்படின்னா என்ன, அது மனித உடலில் என்னென்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும், அதுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது, நம்மளோட அஞ்சரைப்பெட்டியில் இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள பொருட்களுக்கே அதுக்குள்ள அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன சக்தி இருக்குது, அதை வச்சு ஏதாவது மருந்து கூட செஞ்சு சாப்பிட முடியுமா அப்படின்னு எல்லா தகவலும் கேட்டு அவர்கிட்ட விளக்கம் பெற வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா. உங்களை ரொம்ப நாளாக சந்தித்து பேசணும்னு ஆசை, அந்த வாய்ப்பு இன்றைக்கி தான் கிடச்சிருக்குது. ஐயா உங்ககிட்ட நிறைய வியாதிகளை பற்றி பேசணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. முதல்ல நம்மளுடைய சித்த வைத்தியத்தில் வர்றதே வாதம், பித்தம், சிலத்துமம்னு தான் வருது. இந்த வாதம் அப்படின்றது மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா வாயு தொந்தரவு.
ம்
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வாயுன்னா மூச்சு விடுறது ஒரு வாயு, ஏப்பம் வர்றது ஒரு வாயு, அப்புறம் பின்னாடி பிரிஞ்சு போகிற வாயு, மூணே மூணு வாயு தானப்பா இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வாயு தொல்லை அப்படின்னு சொல்லும்போது அது என்னென்ன பிரச்சனைகளை குறிக்குது, அதை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
சொல்லலாமா? ஒரு நிமிஷம் இறைவனை வேண்டிக்கிட்டு.
சொல் தாராளமாக தாராளமாக.
ஓம் ஸ்ரீ கைலாசகம்பளி சட்டமல்லாத திருமலக்க ரசவாத வசியத்து பாலசியா எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நலமை நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்திக் கொள்கிறோம். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற என் உயிரினு மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதெய்வங்கள், சகோதர சகோதரிகள், நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனும் பாடு சித்தர் பெருமக்கள் எனக்கு சொல்லிக்கிட்ட உள்ள சொங்கல்மடியை பரிபூர்ணமாக கிடைத்து தங்கள் அனைவரும் இருக்கின்ற சகல அசோகரைகள் அனைத்து நீங்கி சகல சுகரியத்தோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்க அனைவரும் வாழ்த்தி வழங்கி இந்த பதிவை பொழுகிறோம். ஐயா, உங்கள் வாய்வு சமாச்சாரத்தை பற்றி கேட்டீங்க.
ஆமாங்கய்யா.
மொத்தம் தசம்னா பத்து தசவித வாயுக்கள் இருக்கிறதாக சித்தர் பெருமக்கள் பண்ணியிருக்காங்க.
பத்து. ஆமாம் ஆமாம்.
அதில் நமக்கு மெயினான வாயு வந்து எல்லா வாயுவும் எல்லாம் நல்லது செய்து அதில் ரெண்டு வாயு ஒரு பஞ்சாயத்தில் கொடுக்கும்.
ஆஹா.
அது அபான வாயுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், புரியுது.
அபான வாயு காற்று பிரியாது. கீழே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அனைத்தையும் உள்ளே போய் செரிமானாக்கி மீண்டும் அந்த ஏர் பம்பாக்கி மேலே போகாமல் கீழே போகணும்.
ம் ம் ம். ஆ ஆ ஆ
அது ஆசன வாயு வழி வெளியே வரும்.
ஆ.
அது சில பேர் கரியமலை வாயுன்னு சொல்லுவாங்க, சில குசுன்னு சொல்லுவாங்க, பல ரூபத்தில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது அபான வாயுன்னு இதுக்கு பேர். இந்த அபான வாயு கீழே போகலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுவோம்.
ம் ம்
இப்போ நம்ம சாணம் இருக்குது, எருமைச்சாணம், பசுமாடு சாணம்.
ம். ஆ ஆ.
இந்த சாணத்தை என்ன செய்யலாம், ஒரு டப்பா ஒரு இரும்பு இதில் போட்டு அடைச்சி அப்படியே ஒரு பத்து நாள் விட்டுருந்தா என்ன நடக்குன்னு தெரியுங்களா?
ஆ. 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 ரொம்ப ஆ.
ஹீட் ஆயிரும். ஹீட் ஆனோடனே கேஸ் பற்றாகும். அங்கே பற்ற வச்சா புரிய பிடிச்சி எரியும்.
ஆமாம், நேச்சுரல் கேஸ்ன்னு இன்னைக்கு அதை தானே.
இன்றைக்கி அதானே உண்மை.
ஆமாம்.
விஞ்ஞானம் அப்படி தானே கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ ஆ.
இதே இது எல்லா மலத்துக்கும் உண்டு, இந்த மலத்துக்கும் இல்லை, அனைத்து மலத்துக்கும் உண்டு.
ஆமாம். ஆ ஆ.
நம்ம நம்ம உணவு செரிமானம் ஆகி கீழே
ஆமாம், இப்போ நீங்கள் இந்த சென்னை மாதிரி பெருநகரங்களில் அந்த கழிவுநீர், அந்த செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ண போய் உடனே மயங்கி போட்டு இறந்துடுறாங்க.
ம் நிறைய பேர். அது காரணம் என்ன, கரிமூல வாயு அதிகமாக இருந்தனால அதனால் நம்ம தாங்க முடியாமல் மூச்சு திணறல் ஆகிடுறாங்க.
மீத்தேன். ஆ ஆ
அதே தான் நமக்கும். அப்போ இதை அடைச்சி அடைச்சி வச்சோம்னா மேலே எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புல ரத்த ஓட்டம் ஓட விடாமல் அங்கங்கே தம்பிச்சும் ஹீட்டு உருவாகும்.
ஆ. எ எங்கே வேணாலும் போய் பாதிக்கும்ன்றீங்க.
ஆமாம், குடலில் போய் பண்ணோம்னா எலும்புல உள்ளே போகும். அப்போ எலும்புல போனால் எலும்பு வலிக்கும், ஜவ்வு வலிக்கும், நரம்பு வலிக்கும்.
ஓ. ம் ம் ம். ஆ.
உடல்ல ஏழு உரம் இருக்குது நம்ம உடம்புல.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உடம்புல வரக்கூடிய பெரும்பாலான வலிகளுக்கு இந்த அபான வாயு தான் முக்கியமான காரணம்ன்றீங்களா?
மெயினானது மெயினானது அபானமய.
ஓ.
அதாவது லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர்னு வேறு சொல்கிறோமே, இந்த அபானமயம் அதிகமான லோ ஹை ப்ரெஷர் ஆயிரும், மேல் நோக்கி போகும்.
ஆ. ம் ம் ம்.
மேல் நோக்கி போகும்போது ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம் சீரு கீழே இறஞ்சி மூளை நரம்பு வரைக்கும் பாய்ச்சி இவங்களுக்கு என்ன செய்யுது, பளபளப்பாகி கீழே மயக்கப்பட்டு வந்துடுவாங்க.
ஆனால் நவீன விஞ்ஞானம் அதை ஒத்துக்காது.
அது அதனால ஒன்றும் இல்லை, சித்தர்கள் சொன்னதை நம்ம சொல்லுவோம்.
அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருக்க நம்மளுக்கு என்ன சொன்னாங்களோ அதை. ஆ.
அவங்க சொன்ன பிரகாரம் இது இருக்குதா இல்லையான்னு நம்ம ம் அப்படிங்கும்போது இந்த ஹை ப்ரெஷர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம அபானவை மேல் நோக்கி முடியாமல் போகும்போது ஹீட்டு அதிகமாகி உண்டாகி அதனால் பல இன்னல்களாகி நோய்கள் உருவாகுது.
ஆனால் இதுதான் எளிய மக்களுக்கும் புரியுது. ம். ஆ. ஆ. ம்.
அப்போ நோய்கள் உருவா அங்கே போய் பிடிச்சிக்கும், இங்கே போய் பிடிச்சிக்கும், என்னால் நடக்க முடியலைம்பாங்க.
ஆ. ஆ ஆ.
அப்போ என்னென்னா வாயுவை திறக்கலை, அந்த கேஸ் வாயு வெளியே வரல, மேல் நோக்கியே போய்க்கிருக்கு.
ம் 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 ம்.
அதை திறந்துக்கிறதுக்கு இயற்கையாகவே இறைவன் நம்ம உணவுகளை கொடுத்துருக்காரு.
ஆ. ம்.
ஆனால் அது யாரும் நம்ம சாப்பிட்றதில்ல.
அதை முதல்ல சொல்லுங்கய்யா, அதுக்கு என்ன செய்யணும்? இந்த வாயு தொந்தரவு நிறைய பேருக்கு வெளியே சொல்ல முடியாமல் இருக்குது.
ம் ம்
ப பஸ்ஸில் போகும்போது அங்கே நெளிவாங்க, இங்கே நெளிவாங்க, நிறைய பேர் அவஸ்தைப்படுறதை பார்க்குறோம்.
ம் ம்
எல்லாரும் பிரச்சனையோடு வாழ்கிறாங்க, ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியறதில்ல. அந்த தீர்வை முதல்ல சொல்லுங்கள்.
ம் சரி, அது ஏதோ நம்ம கட்டுறதை மக்கள் எல்லாரும் பயன்படுத்துகிறதுக்காக நம்ம சொல்ல வரோம்.
கண்டிப்பாங்கய்யா.
அப்போ இந்த வாயு இன்னும் கேட்டிங்கன்னா, இப்போ இது ஒரு இப்போ நம்ம ஒன்றும் வேணாங்க, ஒரு தம் கட்டி ஒரு நூறு கிலோ வெயிட்டு தான் ஒரு மனிதர் தூக்க முடியும்.
ம்
ஆனால் நூற்றம்பது கிலோ வெயிட்டை தூக்குறாரு, நல்லா பாருங்க.
ம். ஆ
அப்படி தூக்கும்போது நம்ம உடம்பு வந்து ஸ்ப்ரிங் மாதிரி.
ஆ.
அப்படி தம் கட்டும்போது நூற்றி ஐம்பது கிலோ வெயிட்டை நூறு கிலோ தூக்கக்கூடிய மனுஷன் நூற்றி ஐம்பது கிலோ தூக்குவார்.
ம்
அப்போ தூக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்பு ஏழு ஸ்ப்ரிங்கு அப்படியே உருவாகுது.
ம்
அதனால அந்த காற்று உள்ளே போனதுனால இவர் தூக்குறாரு, இவரே தூக்கலை.
ம்.
அந்த சக்தின்னு சொல்லக்கூடிய காற்று தான் ஆக்சிஜன்.
ஆ.
உள்ளே போய் தூக்கின உடனே டுமுக்குன்னு விட்டுறாரு, தூக்க முடியாமல் விட்ட உடனே அந்த ஸ்ப்ரிங்கில் ஏற்கனவே ஆக்சிஜன் உள்ளே போனது வெளியே வர முடியாமல் டுமுக்குன்னு அடைச்சிருது உள்ள.
ம் ம் ம்.
அந்த ஏழு உரையில அடைச்சதுனால
நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு மூட்டை தூக்கும்போது பிடிச்சிக்கிச்சு, பானையை தூக்குனா அப்படியே கொறுத்து பிடிச்சிக்கிச்சு.
ம் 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 அப்போ அது என்னன்னா அப்போ பிடிச்சிக்குதா அந்த ஆக்சிஜன் உள்ளே போனோடனே ஆக்சிஜன் நமக்கு தேவையான உணவு கொடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடாக மாறுது.
ம். ஆ
அபான வாயு எப்படி உற்பத்தியாக இருப்பாங்க, அது ஹீட்டாக மாறுதுன்னு சொல்ல வரேன்.
ம். சரி சரி.
கூலிங் ஆகி மீண்டும் ஹீட் ஆகுது.
ம்.
ஹீட் ஆன உடனே அதே நம்ம கரியமில வாயு அபான வாயு நம்ம சொல்கிறோம். ஆக்சிஜன் உள்ளே போனோடனே அது நெருப்பாக மாறுதுன்னு சொல்ல வரோம்.
ம். ம்.
அப்போ குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அது கூலிங்.
ம்.
ஆக்சிஜன் ஆக்சிஜன் இந்த பக்கம் இழுத்த உடனே அடுத்த செகண்ட் என்ன செய்யுது, ஹீட் ஆகி வெளியே வருது.
ம்.
நமக்கு தேவையான சக்தியை கொடுத்துட்டு ஹீட் ஆகி வெளியே வருது.
ஆ.
அதே மாதிரி தான் இந்த ஏழு உரலில் தூக்குனது உள்ளே லாக் ஆனது, இது வெளியே வருது. அது வெளியே வர விடாமல் உள்ளே நிற்கிது.
ம்.
அப்போ உள்ளே நிற்கிது. இந்த ஏழு உரையில் இங்கே வச்சுக்கிட்டு இப்போ தூக்குனது இங்கே போய் எங்கே எங்கே நம்ம உடம்புல வீக்காக இருக்குதோ அந்த ஏரியா வலிக்கும்.
ஆ. வலிக்கும். ஆ.
அப்போ இப்படிங்கும்போது நடக்க முடியாது.
ம். ம்.
அப்போ எலும்பு வரைக்கும் ஓடி இருந்தால் எலும்பு வரைக்கும் வலிக்கும், ஜவ்வு வரைக்கும் நரம்பு வரைக்கும் எல்லா பக்கம் வலிக்கும்.
ம். ம்.
அப்படி வலிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, இந்த ரத்த ஓட்டம் வெளியே வந்துருச்சுன்னா நோய் போச்சு. வெளியே வர முடியாமல் தவிச்சு அந்த இடத்த புண்ணாக்கிறது,
ம்.
அதுதான் நோய்
புதுசு புதுசாக அதில் வியாதியை உண்டு பண்ணுது.
ஆ உண்டு பண்ணுது.
ம்.
அது நாள்பட்ட நாள் பட்ட பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் கண்டு கண்டுக்காம ஒன்று சித்தால பார்க்கறது அளவுதில் எல்லாம் ஒன்று பார்க்கணும்.
ஆ.
அதை பார்த்து ரிலீஃப் பண்ணணும். அப்படி ரிலீஃப் பண்ணலைன்னா அதுவே நோயாக மாறிடுது.
மாறிடுது. ஆ.
அங்கே தான் புண்ணாகுது, அது எல்லா நோயும் உற்பத்தி பண்ணுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இதை வந்து சித்த வைத்தியர்கள் மருத்துவ அலோபதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே ஆயில் போடுறோம், உள்ளே மருந்து சாப்பிட்றோம்.
ம். ஆ.
அப்போ உள்ளே சாப்பிடும்போது உள்ளே இருக்க போகிற ஏழு உரையில் போய் இழுத்து அந்த வாயு வெளியே க கழிச்சு விடுது.
ம்.
வெளியே ஆயில் போடுறதுனால பட்ஜெட் பண்ணுறதுனால மேலே மேலால் இருக்க உரையிலுக்கு வாயு பூரா வெளியே வந்துடுது.
ம்.
நீ தீர்க்க முடியாத உள்ளே இருக்கிறது நாலாவது நாள் தான் ஒரு நாலு நாள் பத்து நாள் அஞ்சு நாள் ஒரு சலுக்கு இருக்கும்.
ம்.
ஒரு சலுக்கு ரெண்டு நாள் மூணு நாளே போயிடும்.
ம்.
அது ரெண்டாவது உரை மூணாவது உரையில் நிற்கிறது.
ம்.
ஏழாவது உரையில் இருக்க வரைக்கும் ஒரு மாதம் உள்ள ஒரு சலுக்கு தீராத நோய்.
ஆ.
வைத்தியர் இந்த வைத்தியர் பண்ணி ஒன்றுமே செல்லையும்பாங்க.
ஆ.
காரணம் என்னன்னா உள்ள வரைக்கும் இருக்கணும், அதுக்கு தகுந்த மருந்து கொடுக்கணும்.
ஆமாம், வருஷ கணக்காக அந்த பிரச்சனைக்கு மருந்து தேடிக்கிட்டே இருக்காங்க, எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு அக்கு பஞ்சர் அக்கு பிரஷர் எல்லாம் சொல்கிறாங்க, செய்கிறாங்க. அதனால ரிலீஃப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ வந்து எளிமையானது.
ஆ.
மக்கள் வந்து ஏன்னா சில பேர் போக முடியாது, வைக்க முடியாது, நடக்க முடியாது சொல்லுங்க இருப்பாங்க, செலவழிக்க முடியாதவங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து சும்மா செலவில்லாத வைத்தியத்தை நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பதினாறு பொருள்,
பதினாறு பொருட்கள்.
அஷ்டசூரன் அதுக்கு பேர்.
ஆ.
அஷ்டம்னா எட்டு.
எட்டு.
ஆனால் சித்தர்கள் சொல்கிறது எட்டு தான், உலகம் பூரா எட்டு தான் கொடுத்துருக்கோம்.
ஆ.
ஆனால் எங்கே எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க.
ஆ.
அதில் குருநாதர் ஒருத்தர் சொன்னார், ஐயா எட்டு ஸ்டேட்டு உலகம் பூரா செஞ்சுக்கு இருக்குது, டபுள் ஷாட் அடி தீராத நோய் தீரும்.
ஆ. ம். ரெண்டு அஷ்டம்.
டபுள் ஷாட்டு ரெண்டு எட்டு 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 பதினாறு அடி, அது எல்லா நோயும் காணாம போயிடும்.
ஆ. ஆ.
அதுக்கு இந்த மாதிரி அது சம்மந்தப்பட்டது இருக்கியா அப்படின்னாரு. சொல்லுங்க சாமினி.
ஆ.
அது சொல்லி கொடுத்தாரு. நான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்தேன், நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. அதைத்தான் மக்களுக்கு சொல்ல வரோம்.
அப்படின்னா நீங்கள் இப்போ நீங்கள் அதை மக்களுக்கு வெளிப்படையாக சொல்ல போகிறீங்க.
வெளிப்படை வெளிப்படை ஒரே முறையெல்லாம் இங்கே கிடையாது. இந்த கா ஒரே முறைக்கு இந்த ரசவதத்தை எப்பயுமே இல்லை.
ஆ. இல்லை இல்லை.
ஏதாவது ஓப்பன் டைப்.
ஆ, பல அதாவது பல வருடங்களாக பல பேரோட பிரச்சனையை தீர்த்த ஒரு மருந்தை இலவசமாக வெளிப்படையாக ஒரு பொது தளத்தில் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ஆ ம்
அதோட ஏற்பாடோடு தான் வந்திருக்கிறாரு. தயவு செய்து அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்கய்யா.
ம் கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க.
ஆ, இன்னைக்கு
மக்களுக்காக, என் உயிரினு மேலே ரத்த சொந்தங்களுக்காக, நேயர்களுக்காக, ஏன்னா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தான் அனைவரையும் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் அவர்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மனது திறந்தே இருக்கும்.
நல்லது நல்லதுங்க,
அது உங்கள் சேனல் மூலியமாக எல்லாத்துக்கும் நல்லது நடக்கட்டுமே. ம்
நல்லது நல்லது. நேயர்களே, இப்போ நாம் இவர் சொல்லக்கூடிய அஷ்டசூரணம் அதில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் எல்லாத்தையும் எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் காட்ட போகிறோம். இப்போவே வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தாக போனதுனால இதை எப்படி மருந்தாக செய்கிறதுங்கிறதையும் இனி வரப்போகிற வீடியோக்களை கண்டிப்பாக காட்ட போகிறோம். இதை லேகியமாக மாற்றுறது எப்படி, பொடியாக செஞ்சு வச்சுக்கிறது எப்படி, எப்படி பயன்படுத்தணும் வைக்கணும்னு எல்லா முழுமையான தகவலுமே தொடர்ந்து வரப்போகுது. இப்போ நாம் இந்த அஷ்டசூரணத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன, அதில் என்னென்ன பயன்பாடு இருக்குது, எதுக்காக அந்த பொருளை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம சித்தரையா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ள பார்க்கலாம். நேர்களே, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டசூரணம்னு சொல்லக்கூடிய ஐயாவோட பல வருட ஆராய்ச்சி மருந்து, அவரோட குருநாதர்கள் பலர் சேர்ந்து கற்றுக் கொடுத்த மருந்து, அதில் பயன்படுத்தக்கூடிய பதினாறு வகையான மூலிகை பொருட்களும் உங்கள் முன்னாடி காட்சியில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மூலிகையோட பெயர்கள் அதிலே எழுதி இருக்குதுனாலும் ஐயா வாய் வழியாக அதை கேட்டு அதோட பயன்பாடு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, முதல் மருந்து சுக்கு, இதை பற்றி சொல்லுங்கய்யா.
ஐயா, இது வந்து சுக்கு வந்து வாய்வு புறம் எடுக்கக்கூடியது. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அன்றைக்கே பாடியிருக்காங்க.
நல்லது,
அதனால் சுக்கு அனைத்து விதமான வாயுகளை கெடுது எடுத்து வெளியே கொடுத்துட்டு ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான சுக்கு.
சுக்கு.
இது விரிவாக சொல்லிக்கிட்டே போகலாம், ஆனால் நேரம் கம்மியாக இருக்காலும் சொ சிம்பிளாக சொல்லிக்கலாம்.
அடுத்தது ஆமாம், அடுத்தது மிளகு ஐயா.
மிளகு வந்து ஹார்ட் அட்டாக்கை சரி பண்ணக்கூடியது.
ஆ,
இதுக்கு பேர் இன்னொரு பேர் கருங்குரங்குன்னு பேர். நம்ம ஆளுங்க வந்து மிளகை சாப்பிட மாட்டாங்க.
கருங்குரங்கு. ஆ, தூக்கி
பொங்கலில் மிளகு வைப்பாங்க, மிளகு சீரகம் கலந்து. ஆனால் தூக்கியங்கிற தனி அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அதுக்காக தான் கருங்குரங்குன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
ஆ இங்கேருந்து அங்கே தூக்கி அங்கே.
அதனால் ஆமாம் ஆமாம், மிளகுக்கு வந்து ஹார்ட்டில் உள்ள அடைப்பை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்து.
நல்லது.
விஷத்தை எடுக்கக்கூடிய, நம்ம உடம்புல எல்லா விஷத்தையும் பாய்சன் போல இருக்கக்கூடிய அற்புதமான மருந்து மிளகு ஐயா.
அடுத்தது திப்பிலி.
திப்பிலி அப்படின்னு துப்புறான்.
ஆ ஆ
என்னத்த சளிய சளி காரி அப்படிங்கிறான். அப்படின்னா என்னன்னா உள்ள அடைச்சிக்கிச்சு, நுரையீரல் வரைக்கும் அடைச்சிருக்கு.
ஆ
அப்ப காரி துப்பணும், அதுக்காக காரி துப்பு, இது போட்டா துப்பி வெளியே வந்துடும் சளி.
ஆ திப்பிலி.
அதுக்காக தான் திப்பிலி துப்பு வெளியே துப்பு அப்படின்னு சொன்னாங்க. நுரையீரலுக்கு சளியை பூரா இருக்கக்கூடியது.
நல்லது.
அதுல சின்ன திப்பிலி இருக்கு பாருங்க, அதுல யானை திப்பிலின்னு இருக்குது.
ஆ ஆ
ரெண்டுமே நம்ம உங்களுக்காக மக்களுக்கு தெரிஞ்சுக்காக வச்சிருக்கோம்.
இதனால தான் இது டபுள் ஷாட்டுங்களா?
ஆ டபுள் ஷாட்டு. அதனால இது அரிசி திப்பிலின்னு பேர், சின்னதாக இருக்கும்.
ஆஹா. ஆ,
பெரிய திப்பிலி யானை திப்பிலின்னு பேர். ரெண்டு போட்டால் அதிகமான அந்த உள்ள இருக்க சளியை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு நீரை சில பேருக்கு நீர் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
யானை
இதெல்லாம் அதிகமாக போட்டால் நீரெல்லாம் எடுக்க தேவையில்லை. அந்த நீரை வெளியே வந்துடும், சளி ரூபத்தை வெளியே வந்துடும்.
சளியை இது இது பண்ணுறதுக்காக இது.
சளியை எடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து.
ஓகே.
அது மட்டும் இல்லை, சுரப்பி நாளங்களை அதிகமாக சுரக்க வைக்கக்கூடியது.
ஓ ஓ
நமக்கு தேவையான சுரப்பியை சுரக்கக்கூடியது திப்பிலி.
தின்னுப்புளி. அடுத்து கோஷ்டம்.
ஆ கோஷ்டம். இந்த கோஷ்டம் அப்படின்னு அதுக்குள்ளேயே நிறைய விஷயம் கோஷ்டமே வச்சுக்கோ. குஷ்டம் பதினெட்டு வகையான குஷ்டம் இருக்குது மொத்தம்.
ஆ ஆ
இந்த கோஷ்டத்தை முறையாக ஒருத்தர் யாரும் சாப்பிட்டு முறையாக நெய்யில் வறுத்து முறையாக அந்த சுத்தி பண்ணி சாப்பிட்டு வந்தாலே பதினெட்டு வகையான குஷ்டம் நிற்கும்னே சித்தர்கள் பண்ணியிருக்காங்க.
ஆ குஷ்டங்களுக்கே அது மருந்து
ஆ குஷ்டங்களுக்கு. அப்போ உடம்புல இருக்க அனைத்து விதமான கெட்ட நீர்களை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து கோஷ்டமாகும்.
கோஷ்டம். அடுத்து அடுத்தது வாய் விளங்கம்.
அரிசொரி சரங்கப்புறம் அதுலேயே பேர் வச்சுருக்காங்க, வாயு ப்ளஸ் விலங்கம்.
விளங்கம்.
உள்ளே இருக்க வாயுவை ஏற்கனவே சொல்ல போகிறோம், அடைச்சிருக்க வாயு பூரா விலகி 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 நான் வெளியே போகிறேன், நான் வெளியே போகிறேன், விலகி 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 விலகிட்டு மேலே இருக்க அபான வாயு பூரா கீழ் நோக்கி வெளியே வரும், ஆசன வாயு வழியா.
ஓ, வாயு விளங்கம். ஓ ஓ
அதனால இதை உள்ளே போட்டாலே அத்தனை இது அதிகமாக சாப்பிட்டாலே பேதி ஆகும்.
ஆ
அதனால உடலை கிளியர் கிளியர் பண்ணி உடம்பை சுத்தம் பண்ணக்கூடியது வாய் ப்ளஸ் விலங்கம். வாய் விலங்கம் வாயுவை பூரா தேவையில்லாத அபான வாயு பூரா வெளியேற்றக்கூடிய அற்புதமான மருந்து வாய் விலங்கு.
வாயு விளங்கம். அடுத்தது செவ்வியம்.
செவ்வியம், இதுக்கு பேருங்க செவ்வியம். முருகனுடைய ஆதிக்கம் உள்ளது. இந்த இதை சாப்பிட்டு வந்தால் ரத்தம், அதாவது சில பேர்த்துக்கு ரத்தம் கெட்டு போயிடும், அதனால பல நோய்கள் உருவாங்க. இதை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கி அதில் இருக்க குற்றங்களை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்து செவ்வியம் நேயர்களே.
ஆ செவ்வியம் முதல் முறையாக கேள்விப்படுறேங்க.
ஆ செவ்வியம். ஆமாம் செவ்வியம்.
அடுத்து பெருங்காயம்.
ஆ அதில் பார்த்தீங்களா, அதில் பேரே பெரும் ப்ளஸ் காயம்னு வச்சுக்காங்க.
காயம்
ஆறாத புண்களை ஆற்றக்கூடியது பெருங்காயம்.
பெருங்க.
இதுக்கே ஒரு தனியாக ஒரு வீடியோ போட போகிற நேயர்களே.
கண்டிப்பா கண்டிப்பா
கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீக்கக்கூடிய ஒரு வீடியோ அடுத்த வீடியோவில் போடுற நேயர்களே, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
கண்டிப்பா.
பெருங்காயம் உடலில் உள்ள அத்தனை அழுக்குகளை நீக்கி உள்ளே இருக்க புண்புரைகளை ஆக்கி புண்புரைகளை வெளியேற்றி அந்த தோல் நோய்கள் முதற்கொண்டு அனைத்து நோய்களை குற்றங்களை நீக்கி அந்த ஆறாத புண் ரணங்களை ஆற்றி கர்ப்பப்பையில் இருக்க புண்களை ஆற்றி இரத்த ஓட்டத்தை சீராக்கி வாயுவை போல வெளியேற்றக்கூடிய அற்புதமான மருந்து பெருங்காயம்.
அடுத்தது கடுக்காய்.
கடுக்காய். கடுக்காய் சாப்பிட்டா மிடுக்காய் நடக்கலாம் பழமொழி.
மிடுக்காய் வாழலாம்.
அதனால் எண்டும் பதின பதினாறு வயதை கொடுக்கக்கூடியது கடுக்காய். அதுக்கு பேர் கொமதி என்று பதினாறு வயசுன்னே சொல்லியிருக்காங்க. இதை ஒரு மனிதன் தினந்தோறும் கடுக்காய் சாப்பிட்டு வந்தால் உடம்புல ரத்த ஓட்டங்கள் ஒரு சீராக ஓடும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், வயசு குறையும்னே பண்ணியிருக்காரு சித்தர் நேயர்களே.
நல்லது. அடுத்து சித்தரத்தை.
அதுக்கு பேர் சித்து ப்ளஸ் ரத்தை அப்படின்றாங்க. சித்தம் அப்படின்றது அகம், அகத்துக்குள்ளே இருக்கிற சித்தம். அதாவது உடம்புல வெளியே நம்ம பார்க்குறோம், உள்ளுக்குள்ள இருக்கிற ராஜ உறுப்பை பார்க்க முடியுமா?
ம் ம்
ஸ்கேன் பண்ணாதான் தெரியும். அப்பேற்பட்ட வந்து நுரையில போய் சளியை அரைச்சிக்கிச்சுன்னா தொண்டையில் போய்ங்கிறான், அதை அரைச்சிக்கிட்டான்.
ஆ ஆ
இந்த சித்தத்தை சும்மா கொஞ்சோண்டு ஒரு பாக்களவு ரொம்ப பட்டோம்னா நாக்கு புண்ணாயிரும்.
புண்ணாயிரும். ஆ
கொஞ்சம் பாக்களவு போட்டு அப்படியே அந்த சாறை குடிச்சிட்டோம்னா அந்த சித்து உள்ள அறத்தை அரைச்சிக்கிட்டே இருக்கிறது, பேச விடாமல் அரைச்சிட்டு இல்லையா, அந்த நுரையில் இருக்க சளியை பூரா வெளியே கொள்ளக்கூடிய கபத்தை பூரா இருக்கக்கூடிய சித்து ப்ளஸ் அறத்தை சித்தரத்தை.
ஆ ஆ சித்தரத்தை. அடுத்தது சீரகம்.
ஜீரகம் உடம்பை சீராக, அதாவது அகத்துள் உள்ள ராஜ உறுப்புகளை சீராக செயல்படுத்த வைக்கிறதுனா ஜீரகம்னு அதுக்கு பேர் வச்சாங்க. கேரளா பூரா ஜீரகத்தை சாப்பிடுவாங்க, நம்ம தான் சாப்பிட்றதில்ல.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்றதில்ல சாப்பிட்றது.
நம்ம உடம்பை வளர்க்குற மாதிரி உள்ளே இருக்க அகத்தையும் சரி பண்ணணும்.
ஆ, சீரகம்.
அதுக்காக ஜீரகம்.
அடுத்தது ஓமம்.
ஓமத்தை சொல்ல தேவையில்லை, மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும்.
ஓமத்தை வந்து செரிமான பகுதியை தூண்டக்கூடியது. எங்கெங்கே காற்று இருக்குதோ அதெல்லாம் வெளியேற்றிடும்.
ஆமாம், ஓம வாட்டர்னு எல்லா மளிகை கடையிலும் கிடைக்குது.
ஆ ஓம விட்டு நிறையா இருக்குது.
ஆமாம்.
அதை தினந்தோறும் சாப்பிட்டு வந்தாலே வாயு பொறுமெல்லாம் தீர்ந்து வாயு பூரா காலி பண்ணியிருந்தேன்.
அடுத்தது கொத்தமல்லி.
ம் கொத்தம்பிள்ளை மல்லி, அதாவது இதுவும் இந்த காய்ச்சல் குளிருக்கெல்லாம் போட்டு கொடுப்பாங்க எல்லாத்துக்கும்.
ம்
இது என்ன செய்யணும், உள்ளே இருக்க ராஜ உறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கிட்னி, கணையம், பித்தப்பை, ராஜ உறுப்புகளை அங்கே இருக்கக்கூடிய தேவையான அழுக்குகளை எடுக்கிறனால கொத்து ப்ளஸ் மல்லி உள்ளே இருக்க அத்தனை கொத்தோடு எடுத்து கொத்தமல்லின்னு பேர் வச்சுக்காங்க.
ஆ, கொத்தமல்லி. கருஞ்சீரகம் அடுத்தது.
ம் இது சொல்லவே தேவையில்லை நினைக்கிறேன். ஜீரகம் தனி, கருஞ்சீரகங்கிறது அதுக்குள்ளே பேர் வச்சுருக்காங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் கருப்பாக தான் உள்ளே இருக்கும்.
ம் ம்
அதனால தான் வெளிச்ச வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய லைன் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தையே சித்தர் பெருமக்கள். அந்த கருஞ்சீரகத்தை உள்ள நம்ம சாப்பிட சாப்பிட தேவையற்ற அந்த கொழுப்பு, தேவையற்ற கிருமி, தேவையற்ற அரி சொறி சிரங்கு பத்து படைகள் புண்கள் பூரா ஆற்றக்கூடிய அற்புதமான மருந்து.
ம் ம்
இன்னும் கேட்டால் சர்க்கரையே சரி பண்ணக்கூடிய மருந்து, அற்புதமான மருந்து கருஞ்சீரகம். இதை தினந்தோறும் சாம்பிராணி போட்டு வந்தாலே வீடு லட்சுமி கடாட்சம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, சாம்பிராணி போடும்போது இதை போட்டாலே ஓஹோ ஓஹோ ஓஹோ.
இதை கொஞ்சம் போடணும். ஆமாம், பே பில்லி சுனி யாவல் காற்று கருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பஞ்சாயத்தில் இருக்காது.
ஐயா, நீங்கள் சொல்லிட்டு வர்ற ஒரு ஒரு மூலிகை பற்றி தனித்தனி பதிவாகவே ஒரு மணி நேரம் பேசலாம் போல இருக்குது.
போடலாம் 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 போடலாம்.
அடுத்தது நில ஆவாரை.
நிலாவரை இப்போதைக்கு கிடைக்கல, எல்லாம் கடையில் வாங்கி சூரத்தை காட்டிருக்கோம்.
ஆ,
நிலம் நிலாவரை, சூரத்தாவரை, கொத்தாவரை, இப்படி நிறையா பொன்னாவரை நிறையா இருக்குது.
ஏகப்பட்ட ஆவாரைகள் இருக்கு. ஆ
இந்த ஆவரை என்ன செய்யும்னா நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கிருமியெல்லாம் வெளியே கொண்டு வரும்.
ம் பேதி ஆயிரும்.
அதிகமாக சாப்பிட்டா பேதி ஆயிரும். அதனால பேதி போனால் நல்லதுதான்.
ஆ,
அதனால தினந்தோறும் பே தினந்தோறும் கிடையாது, மா அதாவது அளவாக சாப்பிடணும்.
அளவாக சாப்பிட்டா,
அதாவது ஒரு அரை கிராம் ஒரு கிராம் அளவு அதை மட்டும் சாப்பிட்டு வந்தாலே
ஆனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. ஏன்னா எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா சேர்த்து ஒரு மருந்தாக கொடுக்க போகிறங்கும் போது அவங்க தனித்தனியாக எதையும் வாங்கி சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை.
இதில் சேர்த்துருக்கோம். ஆமாம் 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 கொடுக்குறோம். அதனால் இதில் நிலாவரையும் சேர்ந்துருக்கு. நிலாவரை கொள்ள வேலைகள் செய்யும், கிருமியெல்லாம் காலி பண்ணிடும், நோ வாயுவையும் இழுக்கக்கூடிய அற்புதமான மருந்து.
மருந்து.
ம் வசம்பு சொல்லவே தேவையில்லை.
அடுத்து வசம்பு.
சின்ன குழந்தைக்கு அரைச்சி கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், வசம்பு எல்லாமே சு சு போடுவாங்க. இப்போ இந்த வசம்பு வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது, சுட்டு தான் போடணும்.
சுட்டு தான் போடணும்,
ஆனால் அளவுக்கு மீறினா நாக்கு வந்து உள்ளே இழுத்துக்கும்.
உள்ளே எடுத்துக்கும்.
ஆமாம், அளவு லிமிட் இருக்குது.
இந்த கிளிகளுக்கெல்லாம் பேச வைக்கிறதுக்கு இந்த வசம்பு தான் தடவுவாங்க.
இது வசம்பு போடுவாங்க, வசம்பு மிளகாயெல்லாம் போடுவாங்க, மூக்கு சேப்பாகும்.
ஆ ஆ ஆ
இந்த வசம்பு வந்து எல்லா பொருளும் சேர்க்கும்போது இது கொஞ்சம் பார்த்தா பண்ணும், ரொம்ப போடக்கூடாது. இருந்தாலும் அதுக்கு கணக்காக நம்ம காட்டியிருக்கோம்.
காட்டியிருக்கோம்.
அப்புறம் விளக்கத்தை சொல்லுவோம்.
க கடைசியாக இந்துப்பு.
இந்துப்பு, இந்த இந்துப்பு வந்து சர்க்கரைக்கு அருமையான மருந்து.
ஆ.
அது மட்டும் இல்லை, நம்ம சோத்துப்பு வந்து நோய் நொடிகள் கொடு சிலது கொடுக்கும்.
ஆ
அதனால் உப்பு புளி காரத்தில் நீக்கும்பாங்க.
ஆ
ஆனால் இந்த உப்பை தாராளமாக அப்படியே சேர்க்கலாம். ஏன் அப்படின்னா இதில் எந்த பத்தியங்களும் கிடையாது.
அப்படியே சேர்க்கலாம்.
அருமையான ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து, உப்பு சத்தையும் எடுக்கக்கூடிய அருமையான மருந்து.
அருமையான மருந்து.
ம்
அம்மா நேயர்களே பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு வகையான மூலிகைகள். இதில் பாதிக்கு பாதி நீங்கள் ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான்.
ஆமாம்.
ஒரு சில பொருட்கள் மட்டும்தான் நீங்கள் புதுமையாக கேள்விப்பட்டிருப்பீங்க. உதாரணமாக இந்த செவ்வியம், கோஷ்டம், இந்த பெயர்களெல்லாம் இன்றைக்கி தான் சில பேர் முதல் முறையாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வாங்க நம்ம ஐயா கிட்ட இது என்னென்ன அளவுகளில் எடுத்து இதை எப்படி செய்யணுன்ற ஒரு வாய்வழி விளக்கமாக கேட்போம். அடுத்து வர்ற வீடியோவில் கண்டிப்பாக இதை எப்படி செய்கிறாங்க, என்னென்ன அளவுகளில் அதை சேர்த்து செய்கிறாங்க அப்படின்னும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இப்போது எனக்கு தெரிஞ்சு ஐயா என்கிட்ட சொல்லும்போது வசம்புவை தவிர மற்றது எல்லாமே சம அளவுன்னு தான் சொன்னார். நம்ம ஐயா கிட்டே நம்ம வந்து கேட்கலாம். நேர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன மூலிகை பொருட்களை பயன்படுத்துகிறோம் இந்த அஷ்டசூரணத்தில் அப்படின்றத வந்து ஐயா தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. ஐயா, இதை எப்படி மருந்தாக மாற்றுறதுங்க?
ம் நேயர்களே, இப்போ மருந்தை மாத்திரம் ஐயா கேட்டிருக்காங்க. இந்த பதினாறு சரக்குலேயே பதினஞ்சு சரக்கை வந்து சமமாக எடுத்துக்கணும்.
சம அளவு.
சம அளவு சம அளவு எடுத்து தனித்தனியாக இடித்து பவுடர் பண்ணிக்கணும்.
ஆ,
ஆமாம் ஆமாம்.
தனித்தனியாக பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ஏன்னா மொத்தமாக இடிச்சாங்கன்னா தெரியாமல் போயிடும், அளவு எப்படின்னு தெரியாமல் போயிடும்.
ஆ
அதனால் ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக இடித்து அப்புறம் தான் எடை எடையை போடணும்.
ஆ ஆ ஆ
ஏன்னா இடிக்கும் போது பாதி அங்கிட்டு போகும் இங்கிட்டு போகும், எது கூடி இருக்கும் குறையாக்குன்னு தெரியாது.
ஆ ஆ இந் ஆ
அப்போ பலன்கள் குறைஞ்சி போயிடும். அப்போ பதினஞ்சு பதினஞ்சு பொருள் தனித்தனியாக பதினாறு பேர் தனித்தனியாக இடிச்சுக்கங்க.
ம்
இடிச்சுக்கிட்டு பதினஞ்சு பொருளை சமமாக சேர்த்துக்கலாம்.
சமமாக சேர்த்துக்கலாம்.
பதினஞ்சு பொருளையும்.
ஆ
இந்த வசம்பை மட்டும் முதல்ல சுடணும்.
ஆ
எப்படின்னா நெருப்பு அனலில் பாட்டுனா கருகணும்.
கருகணும்,
ஆமாம், கருகின முன்னாடி அதை இடித்து பவுடர் பண்ணணும்.
பவுடர் பண்ணணும்.
அப்போ இந்த கரு இது சம பங்கு சேர்த்துக்கு இப்போ நூறு கிராம் எல்லாத்துலையும் நூறு கிராம் போட்டோம்.
ஆ
இதை வந்து இருபத்தஞ்சி கிராம் தான் போடணும்,
ஆ அதில் நாலில் ஒரு பங்கு தான்.
ஒரு பங்கு தான்.
ம்
ஏன்னா அதிகமாக போட்டால் நாக்கு வந்து சுழல விடாது.
சொல்லலை விடாது. ஆ
சாப்பிடாம இருந்தாலும் ஊமையாக இருக்கும். இப்போ சில பேர்த்துக்கு திக்குவாய் இருக்குன்னு வச்சுக்க, அவங்களுக்கு தேனில் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் நக்கிட்டு வந்தால் திக்குவாய் மாறிடும்.
ம் ஆ மருந்தும் அதான், பிரச்சனையும் அதான்.
வெறும் வசம்பை மட்டும். ஆ அதிகமாக சாப்பிட்டாலும் நாக்கை உள்ளே இழுக்கும்.
ஆ ஆ
நாக்கு குட்டியாக லல்லம்பாக்கா அதை நக்கிட்டா கொஞ்சம் நின்றுக்கும்.
ஆ ஆ உள்ளே இழுத்துக்கணும்.
ரொம்ப போட்டாலும் உள்ளே இழுத்துக்கும். ரெண்டு வேலையும் செய்யக்கூடியது. அதனால வசம்பு பேர் சொல்லாதும்பாங்க.
ஆ ஆ
அதான் பேர் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க.
ஆ
அதனால அதுக்கு பேர் வசம்பு. அதனால் அப்பேற்பட்ட அருமையான மருந்து.
ஆ
இதை தினந்தோறும்
எவ்வளவு எடுத்துக்கணுங்கய்யா?
ஆ எடுத்துக்கணும். இதை பூராமே சமபங்காக எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம என்ன அப்படியே சாப்பிடக்கூடாது.
ம் ம் ம்
அதில் பாய்சன் ஒரு ஒரு இதில் பாய்சன் இருக்கும்.
ஆ
அதுக்காக பால் பால் கொடுத்த வீட்டுக்கு பாதகம் சேர்க்கக்கூடாதுன்னு அன்றைக்கி பழமொழி பாடியிருக்காங்க.
ஓ,
அதனால் பாலில் ச செய்யும்போது அது பாதகம் நமக்கு செய்யாது.
செய்யாது.
அதனால் ஒரு லிட்டர் பால் வாங்கிக்கிறீங்க.
ஆ.
இப்போ நூறு நூறு கிராம் வச்சுங்க. அப்போ பாஞ்சுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லிட்டர் பால் ஊற்றிக்கலாம்.
ம்
ரெண்டு லிட்டர் பால் ஒரு சட்டியில் இட்லி கொப்பரை இருக்கு இல்லையா, இட்லி கொப்பரை அடியில் ஊற்றிடுறோம்.
ம் ம்
ஊற்றிட்டு இட்லி மாவு ஊற்றுறோம்ல, மாவு ஊற்றாமல் அது மேலே துணியை போட்டு இந்த பவுடரை மேலே வைக்கிறோம்.
ம் இட்லி அவிக்கிற மாதிரி இந்த பொடியை அவிக்கணும். ஆனால் தண்ணிக்கு பதிலாக பாலை பயன்படும்.
ஆமாம், பாலை ஊற்றணும்.
ஓ, ரெண்டு லிட்டர் பால் இந்த நூறு கிராம் அளவில் எடுத்துகிட்டு வந்தால் ரெண்டு லிட்டரு.
ரெண்டு லிட்ரு, நூறு கிராம் அளவுக்கு ரெண்டு லிட்ரு. ஆமாம், பெருசாக வேணும், பெருசாக வேணும்.
அப்போ பாத்திரமும் அதுக்கேற்ற மாதிரி பெருசாக இருக்கணும். ஆ ஆ
அப்போ அந்த பால் சுண்டுற அளவுக்கு எரிக்கணும். சிறுதியாக, கபகபன்னு எரிக்கக்கூடாது.
ம் ம் அப்புறம் பொங்கி.
ஆ பொங்கிடும். அதனால் சிறுதியாக எரித்து பால் சுண்ட ரொம்ப கரக விட்டுறக்கூடாது. ஒரு நூறு மில்லி இரநூறு மில்லி இருக்கிற அளவுக்கு ஆஃப் பண்ணிடணும்.
ஆ,
ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே வெயிலில் உலர போட்டு
அப்போ இது கொஞ்சம் நேரம் எடுக்கக்கூடிய ஒரு ஆ ஆ ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் தீயை கூட்டி வச்சிட்டிங்கன்னா அப்படியே பொங்கலோ பொங்கல்னு பொங்கி வந்துடலாம்.
நேரம் எடுத்தாலும் நோயை தீர்க்க முடியாத நோயை தீர்க்குதே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் சிறு தீயில அந்த பாலோட ஆவி போய் போய் அந்த மருந்தில் கலக்கும்போது தான் அது சுத்தியாகி எந்தவித பிரச்சனைகளையும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம், பண்ணாது. ம்
நீங்கள் இது புரியாதவங்க ரொம்ப குழம்பிக்கலாம் வேண்டாம்.
ம் சரி.
அடுத்து வரப்போகிற வீடியோவில் ஐயாவே செயல்முறையாக செஞ்சு காணிப்பார். ஒரு சிறு அளவில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எப்படி வைக்கிறோம் அப்படின்னு, அது எவ்வளோ லாங்காக போனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஐயா செஞ்சு காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு இதோட வாய்வழி விளக்கத்தை மட்டும் கேட்டுக்கோங்க. சொல்லுங்க.
அப்புறம் இந்த மாதிரி நம்ம புட்டவில் செஞ்சு எடுத்துட்டு அப்படியே வச்சிடக்கூடாது.
ம்.
வெயிலில் ஒரு வாரம் நாலு நாள் அஞ்சு நாள் காய வைக்கணும்.
ஓ, அதை மறுபடி காய வைக்கணும்.
காய வைக்கணும். சூரிய ஒளி படணும்னு சொல்ல வரோம்.
ஆ, சூரிய ஒளி போடணும்.
சூரிய ஒளி பட்டு நல்லா பவுடர் பண்ணி பழையபடி மிக்சியில் ஒரு அடி அடித்து நம்ம தனியாக வச்சுக்கலாம்.
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த மருந்து அப்படியே பந்து ஸ்டவத்துக்கெல்லாம் கெடாது.
ஆ,
இதை வந்து என்ன செய்யணுமா, ஒரு ஒரு கிராம் அளவு சாப்பிட்லாம்.
ஒரு கிராம் அளவு.
ஒரு கிராம், ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன்.
ம்.
அது ஏன்னா அளவு சின்ன டீஸ்பூன் பெருசாக போட்டுருவாங்க, அதுக்காக ஒரு கிராம்.
இல்லை இல்லை, இந்த இந்த விரல் அளவுக்கு இப்படி இப்படி எடுத்தால் வர்றது.
ஆமாம், ஒரு கொண்டைக்கடலை அளவு, அதாவது சுண்டல் அளவுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
ஒரு கொண்டைக்கடலை அளவு எடுத்து சாப்பிட்லாம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சிலருக்கு சுண்டைக்கடலை அளவு சேர்ந்துக்கும், ஒரு சிலர் ரெண்டு சுண்டல் வந்து அழுக டம் டம்னு அடிக்கும்.
ம். ஆ ஆ ஆ புரியுது புரியுது. ஆ ஆ ஆ
சில பேருக்கு பேதி ஆயிரும். அப்போ என்னென்னா உடல் அறிந்து கொடுக்க சொல்கிறாங்க.
ஆ
ஒரு சிலருக்கு மூணு சுண்டல் போட்டால் கூட வேலை செய்யாது. ஏன்னா ஸ்டாக் வச்சுருக்காங்க, வாய்வு மலமெல்லாம் ஸ்டாக் வச்சுருக்காங்க.
செய்யாது. ம் ம் ம். ஆமாம், எவ்வளவு காலமாக அவங்க பிரச்சனை இருக்குது, உடல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அது பிரகாரம் சிறு குழந்தைக்கு பெரிய குழந்தைக்கு அளவை குறைச்சி கொடுத்து அவங்களுக்கு சேர்ந்துச்சா அதே அளவு இருக்குன்னா அப்படியே கொடுத்துக்கலாம்.
ஆ ஆ
இல்லை கொஞ்சம் ஒன்றும் வேலை செய்யலைன்னா இன்னும் கொஞ்சம் அளவு கூட்டலாம். திடீர்னு கூட்டக்கூடாது.
ஆமாம். பாதுகாப்பான முறை எப்படின்னா, இருக்கிறதுலே கம்மியான அளவில் முதல்ல எடுங்க.
ம்
அதிலே உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா அந்த அளவே தொடர்ந்து எடுங்க.
தொடர்ந்து எடுத்துக்கலாம்.
அது அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கல, கொஞ்சம் அளவை கூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்கன்னா ஒரு அளவு, வயசானவங்கன்னா ஒரு அளவு, ஒரு உடல் பருத்து இருக்கிறவருக்கு ஒரு அளவு, மெலிஞ்சு இருக்கிறவருக்கு ஒரு அளவுன்னு கொஞ்சம் அதுபடி எடுத்துக்கிறது நல்லது.
ம் ம் ம்
இல்லை அருகில் இருக்கக்கூடிய சித்த வைத்தியர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக கேட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அது அது மட்டும் இல்லை, சாப்பிட்டு பால் சாப்பிடணும். பால் சாப்பிடணும்.
பால் சாப்பிடணும். ஆ
இன்னும் அதிகமாக நமக்கு வாய்வு டம் டம் போகணும்னா சுக்கு கஷாயம் வச்சு சாப்பிடலாம்.
சுக்கு கஷாயம் வச்சு சாப்பிட்லாம்.
சுக்கு கஷாயம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ புட்டவில் செஞ்சது நம்ம மூலிகைக்கு சொல்லியிருக்கோம்
ம் ம்
நேர்களே. இதுக்கு மட்டும் நான் சொல்லலை.
ம்
யூகமணி பதினெட்டு சித்தர்களை யூகமணி ஒருத்தர் சித்தர் இருக்கார்.
ம்
அவர் தான் பாசானம், செந்தூரம், வைப்பு, கட்டு, கலங்கு, செந்தூரம் அனைத்துக்கும் ஒரு வரி கொடுப்பார்.
ம்
ஒரு செந்தூரத்துக்கு சொன்ன முறை தான் ஒரு கோடிக்கு குறிச்சிக்க, நான் ஓயாமல் சொல்ல மாட்டேன். இதே பார்முலா ஓயா குழப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாரு.
ஆ
ஒரு பஸ்பத்துக்கு சொன்னதை ஒரு கோடிக்கு நீ எழுதிக்க, ஒரு இது கட்டு கலங்கு செந்தூரத்துக்கு சொன்னதை ஒரு கோடிக்கு நீ அப்படியே எழுதிக்க, அதே பார்முலா தான், பொருள் தான் வேற அப்படிம்பாரு.
ஆ ம் ம்
அதே மாதிரி தான் நேர்களே இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பதினாறு போதுக்கு கொடுத்த முறையை பிரகாரம் சூரணம் செய்து அந்த விஷத்தன்மை நீக்கிறதுக்கு பாலில் புட்டவில் செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் உலகத்தில் இருக்க அனைத்து மூலிகை சூரணத்துக்கும்
ம் ஆ
அத்தனை சூரணத்துக்கும் இதே பார்முலா தான்.
அதாவது ஐயா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எந்த ஒரு சூரணத்தையும் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது பய உங்களுக்கு பயமாக இருக்குது, எதுவும் பிரச்சனை பண்ணிடுமோ அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, அந்த பால் வச்சு அவிக்கணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் செஞ்சு மறுபடி காய வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் பக்க விளைவுகள் எதுவுமே வராது, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்ல வராங்க.
ஆ ம்
ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு தகவலுங்கய்யா. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எங்களுக்கு இதை எப்படி செய்கிறது, நீங்கள் செய்கிறீங்க, என்ன அளவில் கொடுக்குறீங்க வைக்கிறீங்கிறத கொஞ்சம் காட்சியாகவே காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது செய்முறை வழக்கத்தோட மக்களுக்கு காட்டிடலாம்.
ஆமாம், நேர
இது வந்து என்ன மெயினாக மெயின் காரணம்னா உடல் வாகை பொறுத்து இருக்குது. ஒரு சிலருக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உடல் வாகை பொறுத்து எந்த சூழல் இந்த சூழலும் இல்லை, எல்லாமே அளவை முதல்ல சிறுக சிறுக சாப்பிடணும்.
ம்
சிறுக கட்டி பெருக வரலன்னு அன்றைக்கி பழமொழி பண்ணியிருக்காங்க.
ம்
சிறுக சிறுக சாப்பிட்டா சிறுமலையை தின்றலான்னு இருக்காங்க.
ம்
அப்போ மூணு மாதம் ஒரு மாதம் சாப்பிடக்கூடிய மருந்தை மூணு மாதம் சாப்பிட்டா நோய் தீரும், ஆனால் லேட்டாகும்.
ம்
ஆனால் உனக்கு எந்த உபாதைகளும் வராது.
வராது. ம் ம் ஆ எல்லாருக்குமே வந்து மெடிக்கலில் போய் கேட்டால் ஒரே நாளில் ஒரு வேளையில் கேட்டுறணுங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க.
ஒரே நாளில் சாப்பிட்டா தான் பஞ்சாயத்து. அளவுக்கு முன்னே அமிர்தமே நஞ்சா ஆ அப்படி தான் இருக்காங்க. என்ன செய்யறது,
ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி சித்தவர்கள் கொடுத்த மருந்துகள் வந்து அது படிப்படியாக படிப்படியாக தான் வந்து நமக்கு சரி பண்ணி கொடுக்கும்.
லேட்டாகும். ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ கொஞ்சம் நீளமாக இருந்தது. இது எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. கண்டிப்பாக நாம் இன்னொரு வீடியோவில் இந்த மருந்தை எப்படி செய்கிறாங்க, அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதையும் இது பண்ணுவோம். இதை பயன்படுத்தினவங்களோட அந்த ஃபீட்பேக், அதாவது எப்படி இருக்குது அவங்களுக்கு, அதையும் வந்து கண்டிப்பாக நாம் உங்களுக்கு தெரியப்படுத்த தான் போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் பயனுள்ள அற்புதமான மருந்துகள், நீங்களே செய்யக்கூடிய மருந்துகள், நிறைய மூலிகைகள், அதனோட பயன்பாடுகள், உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த அஞ்சரைப்பெட்டியில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் கூட என்னென்ன மருத்துவ பலன் இருக்குன்னு எல்லாமே ஐயா கிட்ட கேட்டு நம்ம தொடர்ந்து வெளியிட தான் போகிறோம். ஸோ எந்த ரகசியமும் இங்கே கிடையாது. ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஐயா உங்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி.
நன்றி.